Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். கலர்ஃபுல்லாக இருக்கிற இந்த ரெசிபிக்கு எந்த வித கெமிக்கல் கலர்ஸுமே சேர்க்கலங்க. நேச்சுரல் கலர் தான். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, அதே சமயத்தில் பார்க்கும்பொழுதே சாப்பிட்ணும் அப்படின்னு நம்மளை தூண்டக்கூடிய இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி தான் பயன்படுத்தியிருக்கேன். பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பொன்னி பச்சரிசி பயன்படுத்திக்கலாம், சீரக சம்பா அரிசி பயன்படுத்திக்கலாம். ஒரு பவுலில் 1 கப் அளவு பாஸ்மதி அரிசி சேர்த்துருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப் அப்படின்னு இருக்கும் இல்லைங்களா, அதில் 1 கப் அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து 3-4 முறை இதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ண பிறகு இந்த அரிசி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஊறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஊறி செய்யும் பொழுது அரிசி நல்லா நீள நீளமாக நமக்கு தெரியும். இது ஊறுற சமயத்தில் ஒரு 3 சிட்டிகை அளவு குங்குமப்பூ எடுத்துகிட்டு அதில் மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுருங்க. நம்மளோட இந்த ரெசிபிக்கு கலர் கொடுக்கக்கூடியது இந்த குங்குமப்பூ மட்டும்தான். அதனால உங்களால் முடிஞ்சதுன்னா கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். குங்குமப்பூ ஊறுற சமயத்தில் ஒரு பேனில் தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் இந்த அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு வேக வைக்க போகிறோம். அதாவது பிரியாணிக்கு சாதம் எப்படி நம்ம வேக வைப்போம் அதே போல் தான் வேக வைக்க போகிறோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிதமாக தீ வச்சுட்டு இந்த பாஸ்மதி அரிசி ஒரு 80% அளவு வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்க்கும்பொழுதே தெரியும் அரிசி நல்லா நீள நீளமாக வந்திருக்கும். நடுவில் அப்படியே பிரேக் ஆன மாதிரி ஒரு லைன் வரும், அந்த லைன் இருக்காது. ஃபுல்லாக சாதம் ஓரளவு வெந்த மாதிரி நமக்கு தெரியும். அதே போல் ஸ்பூனோ இல்லை கையிலையோ மசிக்கும் பொழுது அது ரொம்ப அப்படியே சாஃப்டாக மசியக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இது போல் ஒரு பதம் வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு இந்த அரிசி எடுத்து வடிகட்டி வச்சுக்க போகிறோம். அதாவது பிரியாணிக்கு எப்படி நம்ம அரிசியை வடிகட்டுவோமோ அதே போல் வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி முஸ்லீம்ஸ் வீட்டு கல்யாணத்தில் போய் பிரியாணி சாப்பிட்டவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இனிப்பு சாதம் அப்படின்னு ஒரு சாதம் வைப்பாங்க, அதுவும் பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருப்பாங்க. அந்த ரைஸை நம்ம இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம்.
இந்த அரிசியும் வடித்தாச்சு. அடிகனமான ஒரு கடாய் வச்சுட்டேன். அந்த கடாயில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம விருப்பப்படி தாராளமாகவே சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் இருக்கும். நெய் இதில் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகி வரட்டும். தீயாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அடிகனமான பாத்திரம் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே சூடேறிடும். இதில் வாசனைக்காக பட்டை, கிராம்பு, ஜாதி பத்திரி, 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்டார் ஆனிஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது போல் முழு கரம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதுதான் நம்மளோட ரெசிபிக்கு வாசனை தரக்கூடியது. அது நல்லா பொரிஞ்ச பிறகு வடித்து வச்சுருக்க சாதத்தை எடுத்து அப்படியே இதில் சேர்த்துடலாம். அதற்கு பிறகு ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா குங்குமப்பூ, அதையும் எடுத்து இதில் சேர்த்துரும். குங்குமப்பூ சேர்த்த உடனே பாருங்கள் எப்படி ஒரு சூப்பரான கலர் வந்துருச்சு. இந்த கலர் தான் இந்த ரைஸ்க்கு ஃபுல்லாக நமக்கு தரப்போகுது. கலரு குங்குமப்பூ நம்ம சேர்த்து செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ணவே வேணாம். 2 ஏலக்காவை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இந்த கலருக்காக வாசனை பொருட்களை நம்ம தாளித்தோம் பார்த்தீங்களா, தாளித்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ண உடனேயே அப்படியே அந்த சூடு குறையும். சூடு குறையிற நேரத்தில் 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் அதில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த வேக வச்ச அரிசியை சேர்த்திங்கன்னா ஒரு பிரைட்டான எல்லோ கலர் நமக்கு கிடச்சிரும். அவ்வளவுதான், கலர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இனிப்புக்காக சர்க்கரை சேர்க்க போகிறோம். எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதில் ஒரு கப்லேருந்து 1.25 கப் அளவு வரைக்கும் நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை இது போல் மேலே நல்லா நம்ம தூணா மாதிரி ஃபுல்லாக மேலே கொட்டிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. உடனே நம்ம கலக்க வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுருங்க. இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தாளிக்கிற பேன் வச்சுட்டு அதில் நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா உருகட்டும். இந்த இடத்துலையும் தீயை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நட்ஸ் எல்லாம் நம்ம இதில் வறுக்க போகிறோம். நட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி அளவுகளும் நமக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இது போல் கட் பண்ண பாதாம் சேர்த்துருக்கேன். பிஸ்தா இருந்ததுனாலுமே பிஸ்தா சேர்த்துக்கலாம். திராட்சை விருப்பப்பட்டால் திராட்சை சேர்த்துக்கலாம். இது போல் நட்ஸு நம்ம விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கிட்டு ஒரு முக்கால் கலர் வந்ததுன்னா போதும். ரொம்ப ப்ரௌனாக நம்ம இதை மாற்ற வேணாம். சேர்த்துட்டு அந்த கலர் வந்த உடனேயே இதில் கொஞ்சமாக காஞ்ச திராட்சையை சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. காஞ்ச திராட்சை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அப்படியே நம்ம தீயில விட்டால் கருகி போயிடும். அதனால அந்த சூட்லேயே அது பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்துடும். காஞ்ச திராட்சை சேர்த்து நல்லா நெய்யில் கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். சில சமயம் இதே பேனில் விட்டிங்கனாலும் இந்த பேன் நல்லா சூடாக இருந்துச்சுன்னா கருகி போயிடும். அதனால் நீங்கள் உடனே கூட வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நட்ஸ் இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதே சமயத்தில் அங்கே அந்த சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. வெந்த சாதத்தில் இனிப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது சூப்பராக ஜீரா மாதிரி ரெடியாகி வந்துட்டுருக்கோம் நமக்கு. இந்த சாதமும் நல்லா நீள நீளமாக நமக்கு தெரியுது பாருங்கள். இது நல்லா சூப்பரான ஒரு பக்குவம். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும் நமக்கு. இந்த சமயம் வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடுங்க. அதாவது அந்த சர்க்கரை இருக்குது பார்த்திங்களா, சர்க்கரை நல்லா ஒரு பாகு மாதிரி ஒரு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் நமக்கு வரும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டு நம்ம சேர்க்கும் பொழுது இந்த சாதம் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருந்த மாதிரி இருந்தது. சர்க்கரை பட்ட உடனே நல்லா உதிரு உதிராக தெரியுது பாருங்கள். இது போல் தான் இருக்கணும். நீங்கள் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா அப்படியே சர்க்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா வேக வைக்காதீங்க. 80% வெந்துச்சுனாலே போதும். சூப்பராக இந்த பதம் வரும். இது போல் கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த சமயம் வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனா இந்த தாளிப்பை கொட்டிட்டு உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் சாரப்பருப்பு சேர்த்துருக்கேன், வெள்ளரி விதை சேர்த்துருக்கேன். இது ரெண்டுத்தையும் வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு சேர்த்து கலந்து விட்டாலே போதும். கலந்துட்டு நீங்கள் வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக ஒரு ஸ்வீட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதனோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா zarda Pulao அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மொஹல் ரெசிபி. அதாவது முகலாயர்கள் நம்ம இந்தியாவுக்கு வரும்பொழுது அவங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தால் அந்த ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.